உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை இலக்கு வைத்து ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை இலக்கு வைத்து ரஷ்யா நடத்தும் எட்டாவது தாக்குதல் இதுவாகும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதல்களினால் உக்ரைனில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் இந்த புதிய தாக்குதலின் போது பன்னிரண்டு ஏவுகணைகளை முறியடித்துள்ளதாகவும் உக்ரைன் அறிவித்துள்ளது. அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று இராணுவ பயிற்சி நடவடிக்கைகளுக்காக தென்கொரிய துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரிய துறைமுக நகரான பூசானில் இந்த இராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளை சேர்ந்த இராணுவ உத்தியோகத்தர்கள் இந்த பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அண்மையில் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே பாதுகாப்பு உடன்படிக்கை ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தென்கொரியாவில் அமெரிக்காவின் ஒத்துழைப்புடன் இராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளமை பிராந்தியத்தின் பதற்றமான நிலைமையை மேலும் அதிகரிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.